உங்களுடைய கருத்து தவறுன்னு சொல்லிட்டு பெரியார் இயக்கங்கள் இன்றைக்கு போராட்டத்துல ஈடுபட்டு இருக்காங்க. காவல்துறை ஐநூறுக்கும் மேற்பட்ட காவல்துறைகள் குவிக்கப்பட்டிருக்காங்க. இப்படியான ஒரு பதட்டம் தேவைதானா?
இல்லை, என்னுடைய கருத்துல என்ன எதுக்கு? என் கருத்து தவறுனா பெரியார் கருத்து தான் தவறு. நான் புதுசா ஒரு கருத்தை சொல்லல, அவர் சொன்னதை பேசுனதை எடுத்து பேசுறோம். அதுல என்ன தவறாயிருது? பெரியார் பேசின கருத்துக்களை நாங்க எடுத்து பேசுறோம்.
கேமரா
அதுல எது தவறுனா அது எனக்கு பெரியார் தான் பொறுப்பு இருக்கணும். நான் கேட்கறதுல இந்த கருத்து தப்பு, இந்த கருத்து தப்பு அப்படிதானே சொல்லணும். நீ தப்பு தப்பு தவறு தவறுனா எது தவறுன்னு சொல்லணும், எது தவறுன்னு சொல்லணும். வேற
நீங்க கூறுவதற்கு ஆதாரங்கள் இருக்கான்னு கேக்குறாங்க.
ஆதாரமே
அது நீங்க ஆதாரங்க உங்களுக்கு எதுக்கு? நீங்க தான் வழக்கு போட்டிருக்கீங்கல்ல, கேட்பாங்கல்ல, அப்ப காட்டுவோம்ல, அப்ப எதை வச்சு பேசணும் என்னங்கிறத சொல்லுவோம்ல.
நேருக்கு நேர் விவாதத்துக்கு தயாரான்னு கேக்குறாங்க சார். திருமுருகன் காந்தி வந்து விவாதத்துக்கு
நான் தான் கேட்கிறேன், திருமுருகன் காந்திக்கு நான் ஏன் தயார்? என் தம்பி தங்கச்சிகள் இருக்கிறாங்க, அவங்கள கூப்பிட்டு பேச சொல்லுங்க. நீங்க உங்க திருமுருகன் காந்தி பேசாததா?
சார், கேமரா சார்.
பெரியாரை அதிகமாக விமர்சிச்சது திமுக தான் பேசியிருக்காரு, அதுக்கு என்ன பதில் இருக்கு சொல்லுங்க.
அண்ணா அண்ணா கண்ணு பெருசு
அதெல்லாம் அது அவங்கவுங்க பேசுவாங்க, தேவைக்கேற்ப பேசுவாங்க.
நியூஸ் தமிழ் மைக்.
சார், பெரியார் குறித்த சர்ச்சை ஒரு புறம், இதுக்கிடையில வந்து பிரபாகரனோட நீங்க எடுத்த போட்டோ பொய் அப்படின்னு சங்கரி ராஜ்குமார் பேட்டி கொடுக்குறாரு.
ஆ அண்ணா
என்ன சார் இது?
ம் அவர் யாரு முதல்ல? அவர் யாரு? பதினஞ்சு வருஷம் எங்கே போய் படுத்துக்கிட்டாரு? இவர் எதுக்கு அந்த போட்டோவை வெட்டி ஒட்டி கொடுக்கணும்? அதுக்கு தேவை என்ன? எங்கிருந்து எடுத்தார் அந்த படத்தை? எப்படி வெட்டி கொடுத்தாரு சொல்லுங்க. அவர் என்னை முதல்ல நேரில் பார்த்துக்காரா, பேசியிருக்காரா?
நிறைய தடவை பார்த்திருக்கேன்றாரு சார்.
எங்க வர சொல்லி கூட்டிட்டு வாங்க அவரை. அவர் எப்போ என்னோட பேசியிருக்காரு பாருங்க. பன்னீருக்கான பத்து புள்ளி அஞ்சு இடஒதுக்கீட்டை நான் ஆதரித்து பேசும்போது அவர் பேசுறாரு, அண்ணா வன்னிய மக்கள் கூட இருங்கண்ணா, அண்ணா விட்டுறாதீங்கண்ணான்னு பேசுவார். சரி தம்பி சரி தம்பின்னு. அவர் வெங்காயம் படம் எடுத்தாரு, அதனால வெங்காயங்களுக்கு ஆதரவாக பேசுறாப்புல. நமக்கு அது ஒன்றும் ஒன்றும் இல்லை.
பாண்டிச்சேரி சேர்ந்த அரவிந்த் என்ன சொல்றாருன்னா, என்கிட்ட தான் முதல் முதல்ல அண்ணன் கேட்டார் எடிட் பண்ணுங்க சொல்லி.
அமிக்கிட்டாரு அண்ணா.
இப்போ எத்தனை பேரை எடிட் பண்ணீங்க அதை? எத்தனை பேர் எடிட் பண்ணி? எங்கே பெரிய எடிட்டரா நீங்கள்லாம்? என்ன பிடி விஜயனா இல்லை ஸ்ரீகர் பிரசாத்தா நீங்கள்லாம்? என்னடா காமெடி பண்ணிட்டு அலைகிறிய? பதினஞ்சு வருஷமா எங்க படுத்திருந்தா? அந்த படம் முத முதல்ல ஆனந்த விகடன்ல வந்ததில்ல, அப்பவே சொல்ல வேண்டியதானே? உங்க பெரியார் மேல உங்க உங்க பெரியார் மேல அடி விழுந்தவொடனே இங்க பிரபாகரன் பொய்ன்னு வேற நீ. அதான் மோதுறதுன்னு ஆயிடுச்சே, பெரியாரா பிரபாகரன் நான் மோதி வேண்டியதானே. பூரா குறுக்க வரேன் போனா எங்க அண்ணன் தம்பி மாமச்சின்னு சித்தப்பன் பெரியப்பனா இருக்கிறனால கொஞ்சம் யோசிக்க வேண்டியது இருக்குது. மெயின் மெயின் பிரான்ச்சே பேசாம இருக்குல்ல, ஹோல்சேல் டீலரே பேசாம இருக்காப்ல. நீங்க பெட்டி கடைக்காரங்க இவ்வளவு துள்ளி வாரீங்க, பிரான்ச் ஆபீஸ் ஏன் இவ்வளவு பேசுறீங்க நீங்க? மெயின் ஆளை வர சொல்லுங்க, எங்க ஐயா வீரமணியை பேச சொல்லுங்க. நான் ஒவ்வொன்றா எடுத்து வச்சு இதே மாதிரி ஊடகத்துல அல்லது பொதுக்கூட்டத்துல பேசுறேன். அதுக்கு நீங்க பதில் பேசினாலும் சரி, என்னோட இல்லை அண்ணன் சுபவீரபாண்டியன் எங்க அப்பா மணியரசனோட பேசுன மாதிரி ரெண்டு மேசையை போடுங்க, நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்க, நீங்க கேளுங்க, நான் பதில் சொல்றேன்.
யார் யார் தகுதியான நபர் நினைக்கிறீங்க?
விவாதத்துக்கு யார் தகுதியானவர் நினைக்கிறீங்க?
அதுல யாரு இருக்கிற மாதிரி தெரியலையே. இருக்கிற மாதிரி இருந்தா விவாதத்துக்குள்ள வந்திருப்பாங்க. அவதூறு அவதூறு அவதூறை தவிர வேற ஏதாவது இருக்கா? அவதூறை தவிர இந்த கொளத்தூர் மணிங்கிறவரு நான் மதிக்கிற ஒரு பெரியவர், பெரிய மனுஷன், அண்ணங்கிறத தவிர வேற மூத்தவருங்கிறத தவிர வேற வார்த்தை சொல்ல. ஆனால் நாம் தமிழருங்கிற ஒரு கட்சி பேரை வாங்குறதுக்கு சோவையும் ஐயா குருமூர்த்தி ஐயன் கூட்டிட்டு போய் காலில் விழுந்து அதுவும் சீப்பா ஆதித்தனார் சிவந்தி ஆதித்தனார்கிட்ட போய் வாங்கிட்டு வந்தேன்னு சொல்றீங்கள. இதெல்லாம் ஒரு வாயை திறந்தா பொய்யை தவிர அந்த திராவிட புரட்டு புழுகர்கள் என்ன பேசிருக்கீங்க? நாம் தமிழருங்க கட்சி என் தாத்தனோட இது, தமிழ் தந்தையுடையது, ஒவ்வொரு தமிழனுக்கும் உரிமையுடையது. அந்த பெயரை நான் தமிழன் நான் தமிழர்னு பேர் வைக்கிறதுக்கு யார்கிட்ட போய் வாங்கணும்? ஐயா சோவுக்கும் குருமூர்த்திக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் சம்பந்தம் இருக்கு? அடிப்படை அறிவோட பேசியிருக்கல. அதையாவது இதை எத்தனை நாளைக்கு இந்த க கதையை கட்டுக்கதையை விடுவீங்க? நான் எதிர்த்து உங்களை பேச மாட்டேங்கிற ஒரே இதனால தானே, உங்க கூட உங்க கூட இருந்து வளர்ந்தவங்கிறதுனால, உங்க மேல பெரிய அன்பும் மதிப்பும் வச்சிருக்கேங்கிறதுனால தானே இவ்வளவு பேரும் போயிட்டு இருக்கிறீங்க. உண்மையிலேயே சோவும் சுப்பிரமணியம் இந்த திரு குருமூர்த்தி வந்து எனக்கு வாங்கி கொடுத்தாங்களா? வாங்கி கொடுத்தாங்களா? நாம் தமிழர்னு ஒரு கட்சி பேரை உங்களுக்கு தெரியுமா? அதான் சான்று இருக்கா? சான்று சோக்கால்டு சான்று என்கிட்ட கேட்குறீங்க, நீங்க சான்று வச்சிருக்கீங்களா? எங்க அம்மா எங்க அம்மாவை நீங்க பாத்திருக்கீங்களா? எனக்கே பாத்திருக்கீங்களா? எங்க அம்மா வந்து உங்ககிட்ட புகார் அளிச்சதா? ஒரே ஒரு தடவை என் தாய் உங்ககிட்ட பேசியிருக்கா. நீங்க தான் என்னைய போய் தொட்டதுக்கெல்லாம் சரணடைஞ்சு ஜெயிலுக்கு போவேனா, நமக்கு நிறைய வேலை இருக்கு, பிணை வர்ற வரைக்கும் தலைமறைவா இருங்கன்னு சொன்னது நீங்க தான். அப்ப நான் திருநெல்வேலியில ஒரு தோட்டத்துல தலைமறைவா இருக்கும்போது இதே சட்டசபையில ஐயா ஆற்காடு வீராசாமி எதிர்கட்சியெல்லாம் கிளப்பும் போது ஐயா ஆற்காடு சீமானோ கோமானோ எவரா இருந்தாலும் தூக்கி உள்ள போடுவோம்னு தொலைக்காட்சியெல்லாம் வந்தவுடனே கைதுக்கு பயந்து என் மகன் த தலைமறைவா இருக்காங்கிற செய்தி அசிங்கமா இருக்கு, சரணடைய சொல்லுங்கன்னு உங்ககிட்ட எங்க தாய் பேசி தம்பியை சரணடைய சொல்லுப்பான்னு சொன்னது அன்னைக்கு தான் என் தாய் பேசியிருப்பா. இதுதான் சத்தியம். என் தாய் மேல, என் தமிழ் மேல, என் தலைவன் மேல. அதான உங்க மனச்சான்றை சொல்லிட்டு சொல்லுங்க. இல்லைன்னா என் தாயை நான் திட்டுவேன், கோவம் கோவமா பேசுவேன்லாம் நீங்க இதெல்லாம் உங்களுக்கே ஒரு மனச்சான்றோட பேசுங்க. நாங்கள் மதிக்கிற எங்கள் முன்னவர்களா எங்க அண்ணங்களா பேசுங்க. பெரியார் உங்களுக்கு தேவை, பூஜை அறையில வச்சு பூஜை பண்ணுங்க. எங்களுக்கு தேவையில்லை, எடுத்துட்டு போங்க. அவ்வளவுதானே, அவ்வளவுதானே.
இரண்டு வாரங்களுக்கு முன்னாடி இந்த பத்திரிகையாளர் மணி எடுத்த பேட்டியில கூட பெரியார் வந்து வழிகாட்டின்னு சொல்றீங்க. இரண்டு வருஷத்துக்கு முன்னாடி பெரியாரோட நினைவு நாள்ல கூட எங்களோட மூத்தோர் எங்களோட முன்னேற்றி ஏறுன்னு சொல்றீங்க. அப்படி இருக்கப்ப திடீர்னு இப்ப மாற என்ன காரணம் அப்படின்னு கேட்கறாங்க.
அந்த வழி ரொம்ப தவறான வழியா இருக்கு. இந்த மாதிரி கூட்டத்தை வச்சு வழி நடத்துறதுனால அது வெறுப்பா இருக்கு. முதல்ல அடிப்படையிலே பெரியார் பிழையானவர். நான் உங்ககிட்ட கேட்கறதுக்கு நீங்க பதில் சொல்லுங்க. தமிழ், தமிழர், தமிழர் அரசு என்று பேசுவது பித்தலாட்டம். திராவிட எழுச்சியை அதை தடுப்பதற்கு செய்கிற அயோக்கியத்தனம், இது ஆரியர்களுக்கு செய்கிற இது, அது கைக்கூலித்தனம் அப்படின்னு பேசியிருக்காங்க. நீங்க நல்லா கவனிச்சுக்கணும். தமிழ் முட்டாள்களின், கொஞ்சம் அமைதியா இருங்க, தமிழ் முட்டாள்களின் பாசை, தமிழ் சனியன், தமிழ் காட்டுமிராண்டி மொழி, தமிழ் சனியனை விட்டு ஒழியுங்கள். தமிழ்ல என்ன இருக்குது? தமிழ் உங்களை படிக்க வச்சதா?
இதுல இப்படி பேசும்போது என் நிலத்துல நீங்க யாரு? நீங்க கன்னடம், கர்நாடக கன்னட நாட்டுல கர்நாடக நாட்டுல பிறந்த நீங்களே சொல்லியிருக்கீங்க, உங்க தலைவர்களே சொல்றாங்க, அவர் அவரே சொல்றாரு பலிஜா நாயுடுன்ட்டு. உங்க தாய்மொழி எது? அது உங்களுக்கு தெரியும். நீங்க என் நிலத்துல வந்து உட்கார்ந்துகிட்டு தமிழ் முட்டாள்களின் பாஷை அப்படின்னா அப்ப தெலுங்கு பேசுறவங்க இருக்காங்க, கன்னடம் பேசுறவங்க இருக்காங்க, மலையாளம் பேசுறவங்க இருக்காங்க, துளு பேசுறவங்க இருக்காங்க, உருது பேசுறவங்க இருக்காங்க, இந்தி பேசுறவங்க இருக்காங்க, பீகாரி, போஜ்பூரி, குஜராத்தி, மராட்டி எல்லாரும் இந்த மண்ணில் வாழும்போது இந்த மொழியிலாம் உயர்ந்தது, என் மொழி மட்டும் தாழ்ந்ததுன்னு ஆகுது. நீங்க உட்கார்ந்துகிட்டு தமிழ் சனியன் அப்படின்னா உன் மொழியில என்ன இருக்குன்னா அப்ப தெலுங்குல இருக்குது, அப்ப கன்னடத்துல இருக்குது, அப்ப இந்தியில இருக்குது, அப்ப இங்கிலீஷ்ல இருக்குது. இங்கிலீஷ் படி அப்படின்னா என் மொழியை தாழ்த்தி இழிவா பேசுறதுக்கு குவாரியம். நீங்க யாரு? நீங்க யாரு? உங்களுக்கு இந்த உரிமையை கொடுத்தது யாரு? அப்ப என் நிலத்துல வாழ்ற எல்லாருடைய மொழியும் உயர்ந்தது, என் மொழி தாழ்ந்ததா? தமிழனை சூத்திரன் சொல்லிடுச்சு, தமிழனை சூத்திரன் சொல்லிடுச்சு, உங்களை வேசி மகன் தாசி மகன் எழுதிட்டான் அப்படின்னு. அந்த சாஸ்திரத்துல தமிழன் சூத்திரன் எழுதுகிறார். சூத்திரன்கிற மொத்தமா திராவிட, நீங்க சொல்ற சோக்கால் திராவிட இனத்துல எவனும் திராவிட கூட்டத்துக்குள்ள எவனும் சூத்திரன் இல்லையா? இந்தியா முழுமைக்கும் தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்கள் இல்லையா? அவன்லாம் சூத்திரன் இல்லையா? தமிழன் மட்டும்தான் தாசி மகனா? என்ன வேலை இது? என்ன வேலை இது? அடிப்படையில் என் மொழி முட்டாள்களின் பாஷைனா நீங்க முட்டாள்களின் தலைவர் தானே போட்டிருக்கணும். தமிழர் தலைவர்னு புத்தகம் போட்டது எவன்? காட்டுமிராண்டி மொழினா நீ காட்டுமிராண்டியின் தலைவர் தானே போட்டிருக்கணும். எதுக்கு தமிழர் தலைவர்னு வருது? நேத்து ஐயா ஸ்டாலின் அவர்கள், முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் கொடுத்த அறிக்கையில் என்ன? வள்ளலார் வள்ளுவரை எல்லாம், வள்ளுவர் வள்ளலாரை எல்லாம் சில கூட்டம் அபகரிக்க நினைக்கிறது, ஒவ்வொரு தமிழரும் அரணாக நின்று காப்பாற்றணுங்கிறீங்க. அபகரிக்க யாரு நினைக்கிறா? நீங்க சொல்ற ஆரிய கூட்டம் அபகரிக்க நினைக்குது, வள்ளுவருக்கு காவிய கட்டுது, வள்ளலாரு சனாதனத்தின் மூத்தவர்னு சொல்லுது, சரி எடுக்க நினைக்குது. அவன் அபகரிக்க நினைக்கிறான், நீ அழிக்க நினைக்கிற, வேற என்ன? அதுல ஏன் திராவிடர் ஒவ்வொருவரும் அரணா நின்று காக்கணும்னு ஏன் சொல்லல? ஒவ்வொருவரும் தமிழர் ஒவ்வொருவரும் அரணா நின்று காக்கணும்னா அதைத்தான் நான் சொல்றேன். நான் தமிழன், நான் தமிழர், நாங்க தமிழர்னு சொல்றோம். அதுல என்ன உங்களுக்கு வலிக்குது? உடனே திராவிடர். இதுல ஏன் திராவிடர் வரல? இதுல ஏன் திராவிடர் வரல? ஏன்னா திராவிடனுக்கும் வள்ளலாருக்கும் சம்மந்தம் இல்லை, திராவிடனுக்கும் திருவள்ளுவருக்கும் சம்மந்தம் இல்லை, திருக்குறளுக்கும் சம்மந்தம் இல்லை. உங்களுக்கு கோபம் வரல அப்படின்னா மான தூய தூய ரத்தம் ஓடுற ஒரு தமிழனுக்கும் உன் மொழியை, உன் தாய்மொழியை இழிவா பேசியிருக்குங்கிற போது உனக்கு கோபம் வரலைன்னா என் மொழி உனக்கு புரியாது, என் வழியும் உனக்கு புரியாது. அது சும்மா தேவையெல்லாம் பேசிக்கூடாது. இப்ப நான் அடிக்கவே கை தான் வாங்கியிருக்கேன், கை தான் வாங்கியிருக்கேன், அடிக்கவே இல்லை. அதுக்குள்ள இவ்வளவு அலறுனீங்கன்னா நான் இன்னும் பேசவே ஆரம்பிக்கல. அதுக்குள்ள என்னைய உங்களுக்கு நல்லா தெரியும். பேசாம விட்டா பேசாம போவேன். நீங்க திரும்பி திரும்பி விட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு கேள்விக்கு உங்ககிட்ட பதில். நீங்க எல்லாம் பெரிய வீரங்க தானே. பெரியார் பெரிய சாக்ரட்டிஸு, இங்கர்சாலு, ஏங்கல்ஸு, மார்க்ஸு அப்படி தானே பேசுறீங்க. வாங்க, பொது ஒவ்வொரு தேர்தலையும் நீங்க என்ன பேசணும்? பெண்ணிய உரிமைக்காக பெண்களை தாலி அடிமைப்படுத்துது, தாலி சின்னம், தாலி வந்து அடிமை சின்னம், அதனால அறுத்தெறியுங்கன்னு சொன்னாரு. பொது மேடையில் வச்சு திராவிடர் கழகம் அறுத்தெறிகிற பணியை செய்யுது. சரி, அதே பெரியார் கற்பப்பை அதை வெட்டி எறி, நீ புள்ள பக்கிற எந்திரம் இல்லை, அது பெண்ணை அடிமைப்படுத்துது அப்படின்னு சொன்னார்ல. தாலியை மேடையில் வச்சு அறுத்த நீங்க கற்பப்பையை ஒரு இடத்துல இருக்கலையே. பெரியார் பெண்ணிய உரிமைக்காக கற்பப்பையே அறுத்து வீச சொன்னார்னு பேசுற பேசுற பெருமக்கள், குறிப்பா எங்க அக்கா அருள்மொழியோ, அம்மையார் கனிமொழியோ, மதிப்பிற்குரிய அம்மையார் சுந்தரவள்ளியோ, நீங்கெல்லாம் கற்பப்பையை அறுத்தறியலையே, நீங்கெல்லாம் குழந்தை பெற்றீங்களே எப்படி? இதான் நீங்க பெரியாரை பின்பற்றுங்க. அதை பொது மேடையில பேசி வாக்கேளுங்களேன், வாக்கெழுங்க. தமிழை சனியன் என்று சொன்னார், காட்டுமிராண்டி மொழி என்று சொன்னார். இந்த தமிழ் உங்களை எல்லாம் படிக்க வச்சதா என்று கேட்கிறார். பெரியார் தான் அண்ணாதுரை அவர்களை படிக்க வச்சாரா? பேரறிஞரானார் அண்ணாதுரை அவர் தான் படிக்க வச்சாரா? ஐயா அன்பழகன், நெடுஞ்செழியன் போன்ற பெருமக்கள் எல்லாம் அவர் தான் படிக்க வச்சாரா? சொல்லுங்க, அவர் தான் படிக்க. எங்க தாத்தா ரெட்டமலை சீனிவாசன் எல்லாம் அவர் தான் படிக்க வச்சாரா? இதெல்லாம் இந்த வேடிக்கையெல்லாம் எங்க எத்தனை காலத்துக்கு ஓட்டுவீங்க? இந்த பெரியார் உங்களுக்கு வேணும் தானே வச்சுக்கிறீங்க. பெரியாரால் தமிழ் தமிழருக்கு நடந்த ஒரு நன்மையை சொல்லு. எங்களை படிக்க வச்சாரா? படிக்க வச்சவன் காமராஜ், குடிக்க வச்சது திராவிடம். பெரியாரின் பரிணாம வளர்ச்சி தானங்க திமுக. பெண்களுக்கு எத்தனை முன்னுரிமை கொடுத்திருக்கு, பெண் உரிமை கொடுத்திருக்கு. நீ இத்தனை சோக்கால்டு பெரியாரிஸ்ட் பெண்ணிய உரிமைக்காக போராடுகிற புரட்சியாளர்கள் அண்ணா பல்கலைக்கழகத்தில் ஒரு தங்கைக்கு நடந்த பாலியல் வன்கொடுமைக்கு வாய மூடிட்டு இருந்தது காரணம் என்ன? ஒருத்தர் வரலையே. நீங்க பெரியாரை பெரியாரை காப்பாற்ற போராடுங்க, நாங்கள் முல்லை பேரியாற்று நதி உரிமையை காப்பாற்ற போராடுறோம். அந்த அணைக்கு கீழே இருக்க சிற்றணையை தூர்வார துப்பு இல்ல. இத்தனை ஆண்டுகள் அதிகாரத்தில் இருந்துச்சு. பெரியாரை தூக்கிட்டு வந்து பெரியார் எதுக்கு எதுக்குன்னு சொல்லுங்க. இதுக்காக பெரியார் தேவைப்படுறாரு. மதவாதத்துக்கு எதிராக, எந்த மதத்துக்கு எதிரானவர் பெரியார்? கிறித்தவன் இஸ்லாமியர் நம் பகைவன் சொன்ன பிறகு ஆர் எஸ் எஸ் பிஜேபி கூட இஸ்லாமியர்களை வெளிநாட்டுக்காரன்னு சொல்லல. உனக்கு ஒரு நாடு வந்துருச்சு பாகிஸ்தான், அங்கதான் ஓடுன்றான், அங்கதான் போன்றான். ஆனா இவரு வார்த்தைக்கு வார்த்தை இந்த துலுக்கப்ப இந்த நாட்டுக்காரனா, ஓ நாடு அது, நீ வெளிநாட்டுக்காரன், உனக்கு என்ன இங்க வேலை, பாகிஸ்தானுக்கு போ, ஆப்கானிஸ்தானுக்கு போன்னு பேசியிருக்காரா இல்லையா? பேசியிருக்காரா இல்லையா? அப்புறம் எந்த மதத்துக்கு எதிரானவர் பெரியார்? எந்த மதத்துக்கு எதிரான மதவாதத்துக்கு எதிராக? சரி, எந்த மதத்துக்கு எதிரான குறியீடு சொல்லுங்க, சொல்லுங்க, எந்த மதத்துக்கு எதிரானவர்?